இது தமிழ்நாட்டின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் நிகழ்ந்த உண்மை சம்பவமாக சொல்லப்படுகிறது. ஒரு மிருகத்தனமான திருப்பங்களில் நிரம்பிய கதை. இது ஒரு மனிதனின் பேராசையும் அந்த காட்டு புயலாக ஆவேசமாக கொல்லும் காட்டு முனியின் கோபத்தை பற்றியது. தமிழ்நாட்டின் தென்மேற்கு பகுதியில் அடர்ந்த காட்டு பகுதிகளில் உள்ள சிறிய கிராமம் அரியக்காடு. ஒரு முறையும் பார்க்கப்படாத அழகான காடுகளும் அதன் மர்மங்களும் பொதுமக்களுக்கு அச்சத்தை மூட்டுகிறது. அந்த காட்டு பகுதியில் காட்டுமுனி என்ற அழைக்கப்படும் ஒரு மர்மமான ஆவி பழங்கதைகளாக பேசப்பட்டு வந்தது. முதல் நாள் கிராமத்தில் செல்வந்தரான சோமு பெரிய நிலங்களையும் செல்வந்தங்களையும் பெற்றிருந்தார். மேலும் செல்வத்திற்காக பேராசையுடன் இருந்தார். அந்த காட்டின் மத்தியில் ஒரு பழங்கால கோவிலில் இடிபாடுகளுடன் அருகே புதையல் இருக்கலாம் என்ற கண்ணோட்டத்தில் அவர் திட்டம் போட்டார். காட்டுமுனி சாபம் இருக்கிறது, அங்கு போனால் உயிருக்கு ஆபத்து என்று மந்திரவாதிகள் எச்சரித்தும் சோமு அதை கண்டு கொள்ளவில்லை. மூன்று நாட்கள் திட்டமிட்ட பிறகு சோமு தனது நண்பருடன் சேர்ந்து கூலியாட்களை அழைத்து கொண்டு இரவு வேளையில் அந்த காட்டுக்குள் நுழைந்தார். காட்டின் செறிந்த மரங்கள், இருண்ட இரவும் பயமுறுத்தும் பறவைகளும் சத்தமும் அந்த குழுவை அச்சமடைய செய்தது. ஆனால் சோமு பேராசை மற்றும் வெற்றி பெற்றுவிட்டது. அந்த இடிபாடுகளுக்குள் ஒரு பெரிய மண் சிற்பம் இருந்தது. அதனுள் புதையல் இருக்கலாம் என குழு அதை பிரித்து பார்த்தனர். ஒரு கண்ணோட்டத்தில் சோமு கோபத்தில் அந்த மண்பானையை உடையுங்கள் என்று சொன்னார். அதனை கற்களை கொண்டு உடைத்தனர். ஆனால் அதனுள் ஒரு ஒளியும் வந்தது. அனைவரையும் பீதியில் ஆழ்த்தியது. இங்கு உட்கொள்ளாதே, நான் மூன்று தலைமுறையாக பாதுகாத்து கொண்டிருக்கும் மண் சிற்பம் இது என்று அந்த ஆவி கூறியது. அந்த சிலையின் உடைந்ததும் காடே துடித்தது போல மின்னல் பிரகாசிக்கத் தொடங்கியது. ஒருவரும் எதிர்பார்க்காதவாறு மண்ணிலிருந்து ஒரு அசாதாரண உருவம் எழுந்தது. அது காட்டுமுனியின் உருவம். முழு உடலின் மீது எலும்புகளும் பழங்கால உடைகளும் அணிந்திருந்த அவன் முகத்தில் கோபம் கொந்தளித்தது. உங்கள் பேராசை உங்கள் உயிரை பறிக்கப் போகிறது என்று அந்த காட்டுமுனி கூறியது. கூட்டத்தில் இருந்தவர்களை தாக்க ஆரம்பித்தான். சத்தம், அலறல் மற்றும் மிருகம் போன்று அவன் நடத்திய கொடூர தாக்குதலில் ஒவ்வொருவராக உயிரிழந்தார். தவிர்க்க முடியாத சாபத்தினால் சோமு மட்டும் உயிருடன் தப்பிக்க புலம்பி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார் காட்டுமுனியிடம். அவனை விட்டுவிட்டு அவனுக்கு ஒரு சாபத்தை விதித்தார். நீ திரும்ப போகலாம், ஆனால் உன் குலம் இந்த ஜென்மத்தோடு அழிய ஆரம்பித்துவிடும் என்று சாபம் வாங்கி அதன் பிறகு அந்த இடம் சாபமிட்ட காடாக மாறியது. இறுதியில் அவர் சோமு உயிர் பிழைத்து கொண்டார். ஆனால் அந்த சாபம் அவனை இன்று வரை அவன் குடும்பம் விருத்தியடையாமல் இருக்கிறது.
காட்டுமுனியின் கோபமும் மனிதனின் பேராசையும் எப்போதும் கடந்து சென்றாலும் அதை அடக்கு சக்தி இயற்கையிலிருந்து தான் வருகிறது. நமது பசி மற்றும் பேராசையால் ஏற்பட்ட எண்ணம் என்பது இந்த கதையின் உச்சம். இந்த கதை திகிலுடன் நிறைவடைகிறது. ஆனால் உங்கள் மனதில் மர்மமாய் ஒலிக்கிறது. காட்டுமுனி உங்களுக்கு பின்னால் இருக்கிறாரா என்று பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கலாம். இது போன்ற வீடியோவை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.